ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள். டிசம்பர் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. திருவருகைக்காலம் இரண்டாம் வாரம். சிலுவையின் புனித ஜான் அருள்பணியாளர் மறைவல்லுனர் நினைவு. மறையுறை சிந்தனை. மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். அறிவியலுக்கும் புதிராக இருக்கும் அநேக அற்புதங்கள் விவிலியத்தில் உண்டு. இவற்றை அறிந்து புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அறிவியலும் இறையியலும் அறிந்தால் மட்டும் போதாது. முழங்கால் படியிட்டு இறைவனை துதித்து அவரை அறிந்தவர்களால் தான் முழு உண்மையை அறிந்து கொள்ள முடியும் என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். இறைவாக்கினரான எலியா மக்கள் தங்கள் தீய வழிகளிலிருந்து மனம் மாறாததால் பஞ்சத்தை வரச் செய்து மழையை நிறுத்தி மும்முறை வானினின்று நெருப்பு விழச் செய்தார். இரவாமலே தீச்சூறாவளியில் நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரில் எடுத்து கொள்ளப்பட்டார். ஆகவே நாமும் நம் வாழ்வில் தூய்மையான வழியில் இறை வார்த்தையின்படி வாழ்ந்து கடவுளை காண முயல்வோம்.